வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இப்போ நம்ம வந்து இந்த காணொலி என்ன பார்க்குறோம்னா, ஒரு பிளவுஸ் வந்து அண்ணா தைச்சிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த பிளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து இன்னும் முழுதாக முடியல. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம கட்டிங் பண்ண கட்டிங் வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது, அதை எப்படி நம்ம இதே மாதிரி உங்களுக்கு உங்களோட கட்டிங்லாம் வருதா அப்படின்ட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள். நம்ம தைக்கும் பொழுது இதெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸ்லீவ் ஏற்றுறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இடுப்பளவில் நம்ம போட்டிருக்கோம். அப்படியே வந்து க்ளோஸ்அப் அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இப்போ நம்ம இது வந்து ஸ்டிச்சிங்கில் பாதியில் வந்து வேலை பாதி நடந்துட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம சாதா ப்ளவுஸ் தான், 2x2 ப்ளவுஸில் சாதா ப்ளவுஸு, ஃபுல் ஆயில் ப்ளவுஸ் வருது இல்லையா, அந்த மாதிரி ப்ளவுஸு. இது எப்படி இருக்குது பாருங்க. யோக்கெல்லாம் ஜாயின் பண்ணியாச்சு, டாட் எல்லாமே பிடிச்சாச்சு. ஆமுல் டாட் வந்து நம்ம நிறைய ஆமுல் டாட் கொஞ்சம் அதிகமாக பிடிக்க வேண்டிய தேவை இருந்தது. ஆனால் இழுக்காத மாதிரி நம்ம இந்த ஃபிட்டிங் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ ஆமுல் டாட் வந்து கரெக்டாக இதை தையல் அடித்து வச்சுருக்காங்க. தையல் அடிச்சாச்சு. எந்த அதிகமாக பிடிக்க வேண்டியது இருக்குது ஆமுல் டாட்டு. எவ்வளோ தேவையோ இவங்க பாடிக்கு எவ்வளோ ஆமுல் டாட் கொடுக்கணுமோ அது மாதிரி கொடுத்துருக்கோம். இதில் பாருங்கள் இதோட ஃபிட்டிங்கை. இப்போ இது வந்து இடுப்போட மார்க்கு, இடுப்போட அளவு மார்க்கு, இது பாடியோட மார்க்கு. இப்போ இது நேராக அப்படியே நம்ம கரெக்டாக பாருங்க, இந்த அளவு கரெக்டாக இந்த அளவுக்கு நம்ம வந்து அப்படியே நேராக வரும். அது இங்கே பார்த்தீங்கன்னா நான் அந்த சைடில் ஒரு குத்து ஒன்று போட்டு கொடுத்துருப்பேன். கரெக்டாக அந்த தடம் தெரியுது பாருங்க, அந்த அடையாளம் தெரியுதா? இங்கே பாருங்க, அதில் இங்கே ஒரு குத்து நான் சைடில் போட்டு கொடுப்பேன், அந்த குத்தோட அடையாளம் தெரியுது பாருங்க. அதுக்கு நேராக கரெக்டாக வருது. ஓகே, இப்போ நம்ம இதை வந்து அப்படியே நம்ம சைடு தைக்க போகிறோம் அப்படின்னும் போது பாருங்க, சைடு பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் வச்சு நம்ம அட்டாச் பண்ணுவோம். எப்படி தைக்கிற போது எப்படி வருதுன்றதை நம்ம செக் பண்ணணும். இப்போ பாருங்க, இதை நான் கேட்டுக்குவேன் அப்போ இந்த மாதிரி எப்படி இருந்தது அப்படின்னு. இங்கே வந்து ஒரு குத்து நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்க, பேக்கில் இதே மாதிரி குத்து போட்டு கொடுத்துருக்கேன். இந்த டாட்டை கனெக்ட் பண்ணி இங்கே தான் இதுக்கு நேராக வரணும் அப்படின்னு. இது வந்து பாடியோட அர்க்காத்து, இது இடுப்புடைய மார்க்கு, இடுப்பு சுற்றளவோட மார்க்கு. இதில் நேராக தான் இது வழியாக தான் வரணும். இப்போ நம்ம இதை கரெக்டாக பாருங்க, இந்த சைடு தைக்கும்போது இந்த பாடியோட அர்க்காத்தும் இந்த அர்க்காத்து செட் ஆகணும், இந்த இடுப்போட அர்க்கா மார்க்கு இந்த மார்க்கு செட் ஆகணும். இப்போ இது நேராக அப்படியே நம்ம கரெக்டாக அப்படியே தையலுக்கு கொண்டு வரணும். இப்படி நேராக வந்து தைக்கணும். இதில் இப்படி தைக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, அதை மடிச்சிருக்கேன். கரெக்டாக அந்த மார்க்லேயும் இந்த குத்து இருக்கு பாருங்க, அந்த குத்து மேலே கரெக்டாக வருது. இங்கே இருக்கிற குத்து இந்த இது அப்படியே கரெக்டாக ஒரே லெவலில் அழகாக வருது. ஓகேவா? அடுத்தது இப்போ இது நமக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தைச்சு முடிச்சு தைச்ச உடனே இந்த ஃபினிஷிங் வந்து நம்ம நினைச்ச மாதிரி இந்த ஃபிட்டிங் இருக்கும். இதில் எதுவுமே நம்ம வந்து தட்டலை, எதுவுமே எக்ஸ்ட்ரா இல்லை. சும்மா ஒரு நூல் அவங்க பிசுறு கூட இது தட்டலை, அப்படியே தான் இருக்குது. ஒரு நூல் அளவு தான் அந்த பாடிக்கும் இதுக்கும் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஏன்னா இந்த பாடி வந்து கொஞ்சம் கிராஸ் வரும் இதில் வந்து யோக்கு கூட, அதனால லைட்டாக ஒரு நூல் அப்படி எக்ஸ்ட்ரா வந்துருக்கு, அவ்வளோதான். இதில் வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா வந்து அதெல்லாமே தட்டலை, எதுவுமே பண்ணல, கழிக்கல, டெய்லர்களுக்கு கழிக்கிற மாதிரி எதுவுமே கொடுக்கல நம்ம. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆம்கோல் இப்போ பாருங்க, கவர் தட்டு எடுத்திருக்கோம் ஆம்கோலில். இப்போ நம்ம இந்த டாட் வந்து இந்த ஷேப் நம்ம கரெக்டாக இங்கே பிடிச்சிடுறோம், இந்த ஷோல்டரை இங்கே பிடிக்கிறோம். இப்போ கவர் தட்டு இதில் எடுத்திருக்கு, இங்கே பாருங்க கவர் தட்டு எடுத்திருக்கு. ஆனால் இப்போ இந்த ஆம்கோலில் பாருங்க, செக் பண்ணி காமிக்கிறேன். ஃப்ரண்ட் ஆம்கோல் பேக் ஆம்கோலுக்கும் அப்படியே ஃப்ரண்ட் ஆம்கோல் பேக் ஆம்கோல் ஒன்றா வச்சோம் அப்படின்னா ஒரே அளவு வரணும். பாருங்க, இந்த ஜாயிண்டை கரெக்டாக பிடிச்சி இப்படி பிடிச்சோன்னா ஒரே அளவு வருது பாருங்க.
இந்த கரெக்டாக வருது பார்த்தீங்களா, ஃப்ரண்ட் ஆமுல் பேக் ஆமுல். ஆமுல் கவர் தட்டு எடுத்தாலும் நமக்கு அந்த ஆம்கோல் சரியாக வரணும். ஆனால் இப்படி தைச்சு இப்படி இப்படி இயல்பு நிலையில் போடும்பொழுது அந்த கவர் தட்டு தெரியும். ஓகேவா? இதுதான் நம்ம ஸ்லீவ்லையும் கவர் தட்டு எடுத்திருப்போம். பாடிக்கு எவ்வளோ தட்டு எடுக்கணும், எவ்வளோ எடுக்கணுமோ அவ்வளோ எடுத்திருப்போம். ஸ்லீவுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்திருப்போம். ஆமு டாட் எவ்வளோ கொடுத்துருமோ கொடுத்துருப்போம். ஆனால் ஆமு டாட்டால இந்த மாதிரி இழுக்கும் பொழுது இதை பிடிச்சி இழுக்காத அளவுக்கு கரெக்டான சரியான நிலையில வச்சு தைச்சிருக்கோம். இப்போ நம்ம ஸ்லீவ் ஏற்றினாலும் இதனால இது பிடிச்சி இழுக்காது. இப்போ இது இழுத்துச்சுன்னு வைங்களேன், இங்கே சுருக்கம் வரும். அப்படி இது இழுக்க ஆரம்பிச்சுன்னா உள்ள மடிப்பு மாதிரி விழுகும். அப்போ அது இழுக்க கூடாத அளவுக்கு இந்த ஆம்கோல் அளவு கரெக்டாக அந்த துணியை வந்து விடணும். இந்த யோக்கு கரெக்டாக நம்ம நினைச்ச மாதிரி கட்டிங் வைக்கணும். இது கரெக்டாக பாருங்க, நேராக ஸ்டிச்சிங் சரியாக வந்து அமையுது. அப்படியே இதை தைச்சு நம்ம திருப்பும் பொழுது இவங்களுக்கு அந்த ஃபிட்டிங் வந்து போய் கச்சுன்னு போய் சைடில் அழகாக உட்காரும். அப்படியே அந்த ஃபினிஷிங் வந்து சூப்பராக உட்காரும். இதை தைச்சு அப்படி தைச்ச உடனே அந்த டாட்டு கிட்டலாம் அப்படியே வந்து கரெக்டாக அந்த கீழ்படியோட அளவு எல்லாமே கிளியராக இருக்கும். அப்படியே அந்த என்ன ஷேப் நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக கொடுக்குறோம் அப்படிலாம் இல்லை, என்ன ஷேப்பில் நம்ம இந்த யோக்கு வரணுமோ அந்த ஷேப்பில் கொடுத்தோம். இந்த ஃப்ரண்ட் எவ்வளோ கொடுக்கணும், மிடில் எவ்வளோ வைக்கணும், இந்த சைடை எப்படி பேக்கோட மேட்ச் பண்ணி வைக்கணும், கரெக்டாக இதை ஜாயின் பண்ணும்பொழுது இது எப்படி கரெக்டாக சைடு சரியாக பொருந்தணும், இந்த நீட்டாக எப்படி நீட்டாக வருதோ இந்த தையல் இதுலேருந்து 1.5 இன்ச்சுனா 1.5 இன்ச்சு அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்திருக்கோம். அதே மாதிரி பேக்லையும் பார்த்தீங்கன்னா பேக் தட்டு இல்லாமல் இந்த டாட் பிடிச்சிட்டு தான் இந்த பால் சென் பண்ணுவோம். ஓகேவா? ஏன்னா அது படிச்சதுக்கப்புறம் பாருங்க இது நேராக இருக்குது. அதை நம்ம கட்டிங் பண்ணும்பொழுது இங்கே இப்படி கிராஸ் எடுத்திருப்போம். தைச்ச உடனே பாருங்க நேராகிடுச்சு. ஏன்னா இந்த டாட் பிடிச்ச உடனே இப்படி இறங்கும். அதுக்கு தான் நம்ம கிராஸ் எடுத்திருந்தோம். நம்ம கட்டிங் வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே நம்ம தைச்சதுக்கப்புறம் இது கரெக்டாக இருக்கா, நம்ம நினைச்ச மாதிரி வந்திருக்கா. இந்த தையல் பாருங்க, இந்த அர்க்காத்துக்கும் இந்த குத்தும் இந்த இடுப்பளவும் ஒரே மாதிரி வரணும். இந்த இது அப்படியே ஒரே மாதிரி வரணும். இப்போ இது 1.5 இன்ச்சு ஃபாலோ பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் நம்ம ஃப்ரண்ட்லேயும் 1.5 இன்ச்சு ஃபாலோ பண்ணியிருக்கோம். இந்த 1.5 இன்ச்சு நம்ம கரெக்டாக மடிச்சு பார்க்கும்போது நம்ம போட்ட குத்துப்படி கரெக்டாக வருது. அப்போ அந்த யோக்கு அளவு நம்ம யோக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக வெட்டி கொடுத்துட்டோம். எதுவுமே அவங்க கழிக்க வேண்டியதில்லை. அப்படியே டெய்லருங்க வந்து எடுத்தாங்களா அப்படியே தைச்சாங்களா அப்படின்ற மாதிரி கரெக்டாக வந்துடணும். ஏன்னா அவங்க கழிக்கிறதுக்கான இது கொடுக்கக்கூடாது. கழிக்காத அளவுக்கு நம்ம கரெக்டாக அப்படியே வச்சு கொடுத்துடணும். இப்போ இதை தைக்கும் பொழுது பாருங்க, ஃப்ரண்ட் ஊக் பட்டி ஐப்பட்டி எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக அந்த இந்த பாருங்க, இந்த டாட்ல இந்த டாட் ரெண்டுமே ஒரே அளவு வந்திருக்கு. யோக் ஜாயிண்ட் ரெண்டு ஒன்றா வந்திருக்கு. யோக்கு லென்த்து இந்த பட்டியோட லென்த்து எல்லாமே பர்ஃபெக்டாக வந்துருச்சு. நம்ம என்ன நினைச்சோமோ நினைச்ச பிரகாரம் வந்துடணும். இதுதான் நம்ம வந்து கட்டிங்கோடைய நம்ம கட்டிங் மாஸ்டர் மேம்பட்டு நமக்கு வந்து கட்டிங் மாஸ்டருடைய சரியான கட்டிங். ஓகேவா? இதெல்லாம் கரெக்டாக வச்சு நம்ம சரியாக அவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி வந்துடும். கட்டிங் நம்ம வந்து பண்ணி கொடுக்கும்பொழுது என்ன ஒரு கணக்கு போடுறோமோ அது தைச்சதுக்கு அப்புறமும் வரணும். அதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட். அதுதான் உங்களோட ஷேர் பண்ண. இந்த ஸ்லீவ் ஏற்றிட்டு அப்படியே நம்ம சைடு தைக்கும் பொழுது கரெக்டாக இருக்கும். இதை பிடிச்சி நம்ம இந்த அர்க்காத்தை இப்படி வச்சோம் அப்படின்னா ஸ்லீவ் ரெண்டு இப்படி ஷோல்டரை பிடிச்சி வச்சு பார்த்தோம்னா கரெக்டாக வந்து சேரும். அப்படியே இடுப்பு மார்க்கு இடுப்பு மார்க்கு ஒன்றா வச்சோம்னா அப்படியே நேராக இந்த தையல் கரெக்டாக வந்து பொருந்தும். ஓகேவா? இது பாருங்க, பிளவுஸ் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு.
சும்மா பர்ஃபெக்டாக நம்ம நினச்ச அளவு அப்படியே கரெக்டாக வந்துருச்சு. ஸோ ஃபினிஷிங்கே சூப்பராக இதெல்லாம் அப்படியே ஸ்லீவ்லாம் அப்படியே அப்படியே அழகாக உட்காந்துருச்சு. இந்த ஷோல்டர் ஜாயின்லாம் அப்படியே சென்டராக கரெக்டாக சூப்பராக வந்து உட்காந்துருச்சு. ஃப்ரண்ட்டு பேக் அப்படியே வந்து ஆம்கோல் அளவுலாம் அப்படியே பாருங்க. லைட்டாக கையில் நெரிச்சு விட்டால் போதும், வேறு எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை. அயன்லாம் பண்ணவே வேண்டியது இல்லை. அப்படியே கையில் நெரிச்சு விட்டாலே போதுமானது. அழகாக அப்படியே வந்து உட்காந்துருச்சு. ஓகேவா? பாருங்கள், சூப்பர். எந்த ஒரு இதுவும் இல்லை, அப்படியே சூப்பராக ஒரு கட்டிங் அளவு சைடு கீழே சைடு பாருங்கள், அப்படியே நீட்டாக எல்லாம் கரெக்டாக வந்து உட்காந்துருச்சு கச்சிதமாக. எல்லாம் சைடு ஜாயிண்ட்டு சைட்டுக்கெல்லாம் பாருங்கள், அப்படி பிடிச்சேன்னா அப்படியே நேராக அப்படியே கரெக்டாக வந்திருக்கு. எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இந்த அளவுக்கு க்ளீனாக வரணும். நம்ம அந்த கட்டிங் வந்து தைச்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஜாயிண்ட்லாம் சென்டர் சேரணும், கரெக்டாக இது வரணும். அப்படியே வந்து படிமனம் பார்க்கும்போதே நமக்கு தெரியும் இது அவ்வளோ அழகாக வந்து உட்காந்துருக்கு, ஃபிட்டிங்கு அழகாக உட்காந்துருக்கு இதில் அப்படின்னு. நெரிச்சு விட்டால் அப்படி கீறி விட்டாலே போதும், வேறு எதுவும் இதில் தேவையில்லை. இதெல்லாம் அப்படி கீறி விட்டாலே போதுமானது. இவங்களுக்கு தேவையான கரெக்டாக அந்த பாயிண்ட்டு, டாட் பாயிண்ட் அளவு எவ்வளோ இவங்களுக்கு நம்ம கொடுக்கணும், எவ்வளோ வந்து நம்ம டாட்டு கொடுக்கணுமோ அவ்வளோ டாட் மட்டும் தான் கரெக்டாக கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு தேவையான அளவுக்கு கீழ்படி அளவு, இடுப்பு அளவு எல்லாமே பர்ஃபெக்டாக நமக்கு அழகாக வந்துருச்சு, சூப்பராக. ஓகேவா? சூப்பர். இந்த மாதிரி நம்ம வந்து தைக்க பழகிக்கணும். இந்த ஜாக்கெட் நம்ம பார்க்கும்போதே தெரியும் நம்ம தைச்சது வந்து ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படி பார்க்கும்போதே நீட்டாக இருக்கும். எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் எந்த இதுவும் இல்லாமல் அழகாக. ஏன்னா ஸ்லீவெல்லாம் நம்ம கரெக்டாக அளவாக கரெக்டாக வெட்டி கொடுத்துருக்கோம். அவங்க எப்படி ஏற்றணுமோ அந்த அளவு கரெக்டாக வச்சு ஏற்றும் போது சூப்பராக வந்துடும். அப்படியே இது போடும்போது நமக்கு கக்ரா சோடெல்லாம் வந்து ஃப்ரண்ட்டில் எவ்வளோ வைக்கணும், பேக்கில் எவ்வளோ வைக்கணும் எல்லாமே பர்ஃபெக்டாக நம்ம பார்த்து வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டுக்கு வந்து மைனஸ் ஆச்சுன்னா அது மைனஸ் பண்ணியிருப்போம். பேக்குக்கு வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ கொடுத்துருக்கோம். அப்போ அவங்களுக்கு பிடிக்கவும் செய்யாது, சுருக்கமாக அப்படி தூக்கிட்டு நிற்கவும் செய்யாது. பர்ஃபெக்டாக அப்படியே க்ளீனாக சுருக்கம் இல்லாமல் அந்த தூக்காமல் செய்யாமல் அப்படியே கரெக்டாக அந்த இழுவைத்தன்மை வராமல் அப்படியே பர்ஃபெக்டாக க்ளீனாக வந்துடும். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பிரின்சஸ் கட்டு. இது பாருங்கள், இது வந்து ஆஃப் பிரின்சஸ் கட்டு. இதில் ஆஃப் பிரின்சஸ் கட் கொடுத்துருக்கோம். இதுவும் வந்து அப்படியே கிளியராக பர்ஃபெக்டாக அப்படியே நிற்கிது பாருங்கள். அப்படியே கரெக்டாக வந்து அந்த ஷேப்பெல்லாம் வந்து அவங்களுக்கு தேவையான அளவு கச்சின்னு அப்படியே வந்து நிற்கும். இது நிறைய பேருக்கு இப்போ நம்ம வந்து ஆஃப் பிரின்சஸ் கட் பண்ணுறோம், நல்லா போயிட்டு இருக்கு. எல்லாருக்குமே வந்து நல்லா இருக்குது. கப் ஷேப்பெல்லாம் வந்து நச்சுன்னு இருக்குது, எந்த ஒரு இது இல்லை. அதேமாதிரி இந்த கீழ்ப்பாடியெல்லாம் அழுத்தம் கரெக்டான அளவு கொடுத்து இடுப்பளவு, கீழ்ப்படி அளவு, மேல்படி அளவு, அப்பர் செஸ்ட் எவ்வளோ கொடுக்கணும், நடுப்பாடி எவ்வளோ கொடுக்கணும், இவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இது இந்த பாயிண்ட் ஷேப் கொடுக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக அப்படியே கரெக்டாக உட்காந்துருக்கா, சூப்பராக இருக்கும். இது எதுவுமே உள்ள கப்பு கிப்பெல்லாம் எதுவும் வைக்கல, சும்மா அப்படியே தான் இருக்குது. பாருங்க, கப்பெல்லாம் எதுவும் வைக்கல. ஆனாலும் அந்த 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 ஷேப் வந்து அழகாக கிடைக்குது பாருங்கள். லைனிங் ஜாயிண்ட் இன்னும் அழகாக அந்த ஒரு இது அப்படியே கிடைக்குது. இப்போ இவங்களுக்கு நம்ம ஃப்ரெண்டு மைனஸ் பண்ணியிருந்தோம். இதை தான் நான் வந்து ஆன்லைன் கிளாஸுக்கு இந்த ப்ளவுஸோட கட்டிங்கை வந்து நான் ஆப்பரன்ஸ் கட்டு ஆன்லைன் கிளாஸ் கூட எடுத்திருந்தேன். அவங்களுக்கும் நம்ம இதை வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
இதெல்லாமே நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸுக்கும் எடுத்துருக்கோம். நீங்கள் தேவைப்படுறவங்க ஆன்லைன் கிளாஸுக்கு ஜாயின் பண்ணுறவங்க கேட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஸ்லீவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இதோட அடிங்கை உயரம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. அப்போ கேப் ஹைட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து தேவை, அப்போ இவங்களுக்கு எப்படி தேவை. இப்போ ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி வரும். இப்போ இவங்களுக்கு எவ்வளோ குறையணும், ஒரு ஒருத்தருக்கு எப்படி நம்ம வந்து இந்த இதை கொண்டு வரணும், இதுக்கு அக்ராஸ் ரோடுனா எவ்வளோ வைக்கணும், பேக்கில் எவ்வளோ வைக்கணும், ஃப்ரண்ட்டில் எவ்வளோ வைக்கணும், இங்கே இதில் மைனஸ் பண்ணணுமா, ஃப்ரண்ட்டை வந்து மைனஸ், இதில் வந்து ஃப்ரண்ட்டு மட்டும் நான் மைனஸ் பண்ணியிருக்கேன் 1 இன்ச்சு. அதுதான் அதில் காமிக்குது நமக்கு. இதை கரெக்டாக அப்படி போடும்பொழுது இதை கொண்டு வந்து அந்த 1 இன்ச்சு அவங்க அப்படி கரெக்டாக போடும்பொழுது இந்த அக்ராஸ் ரோடோட தன்மை கரெக்டாக வந்து உட்காந்துரும். பேக்கோட அக்ராஸ் ரோடு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதான் இதோடைய ஃபிட்டிங்னா இப்படி தான் இருக்கணும். இதை தச்சு முடிச்சோன்னா இந்த சைடோட அளவு இது எல்லாமே நம்ம நினைச்ச அளவு, இந்த யோக்கோட ஹைட்டு, இந்த யோக்கோட ஹைட்டு இங்கே எவ்வளோ இருக்கணும், எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி வரணும். ஓகேவா? அப்போ தான் வந்து அந்த ஃபிட்டிங் வந்து அழகாக அமையும். எப்பயுமே பேக் நாங்கள் வந்து அடிச்சு பரட்டியிருக்கோம். பேக்லையும் கூட பாருங்க, அப்படியே அழகாக நம்ம வந்து சும்மா அப்படியே கீறி விட்டால் போதும், நெகத்தால் கீறி விட்டால் போதும், அயன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு கிளியராக அந்த அளவு வந்து பக்கவாக வந்து உட்காந்துரும். அவங்க போட்டாங்கன்னா அப்படி எந்த ஒரு இதுவுமே இல்லாமல். இப்போ இந்த டாட்டு கூட பார்த்தீங்கன்னா நம்ம பேக் டாட்டு கூட எவ்வளோ ஹைட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும், இங்கே கனம் எவ்வளோ கொடுக்கணும்னா அதுக்கு தகுந்த ஹைட் இருக்கணும். அந்த ஹைட்டு கம்மியாக இருந்ததுன்னா நம்ம கனம் கம்மியாக வைக்கணும், ஹைட் அதிகமாக இருந்தால் நம்ம கனம் கொடுத்துக்கலாம். அப்போ அதையும் நம்ம பார்த்து, ஏன்னா இல்லைன்னா பேக்கில் இப்படி இப்படி தூக்கின மாதிரி ஆயிரும். டாட் நம்ம இஷ்டத்துக்கு பிடிக்க ஆரம்பிச்சோம்னா இங்கே தூக்கிடும். அப்போ அதெல்லாம் கூட நம்ம கவனிக்கணும், எல்லாமே பர்ஃபெக்டாக கவனிக்கணும். ஓகேவா? ஓகே, இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். செக் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரிலாம் செக் பண்ணி பார்த்து நம்ம ப்ளவுஸுங்களை தைங்க, எல்லாமே வந்து சூப்பராக வரும். இப்போ ஒரே ஆளுக்கே நம்ம வந்து half inch skirt, full inch skirt அப்படிலாம் செய்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 டாட் ப்ளவுஸ் காமிச்சோம் இல்லையா, அவங்களுக்கு இது வந்து ஆஃப் இன்ச் ஸ்கர்ட்டு. இப்போ இந்த வயலட் கலர் ப்ளவுஸு, இந்த வயலட் கலர் ப்ளவுஸு 3 டாட்டாக நம்ம தைச்சிருக்கோம். இப்போ இவங்களுக்கு இந்த 3 டாட் ப்ளவுஸ்காரங்களுக்கு ஆஃப் இன்ச் ஸ்கர்ட்டும் கேட்டிருக்காங்க. ஒன்று இப்படி இந்த ஒரு ட்ரையல், அது ஒரு ட்ரையல்மா போகிற தைக்கிறோம். அப்போ அதில் எது அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக இப்போ இது வந்து ஆஃப் இன்ச் ஸ்கர்ட் கொடுத்துருக்கோம். ஓகேவா? இதோட ஷேப் பாருங்கள். லைனிங் ப்ளவுஸ்னால தேவையான அளவு அப்படியே கரெக்டாக எப்படி யோக் எப்படி உட்காந்துருக்கு, இதோட ஷேப் எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் ஓவர்லாக்கில் நான் முழுசாக முடிக்கணும். ஷோல்டர் வரைக்கும் தான் ஓவர்லாக் போட்டிருக்கோம். இந்த ஃப்ரண்ட்டை மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி வந்து எவ்வளோ அழகாக எப்படி கரெக்டாக உட்காந்துருக்கு பாருங்கள். இந்த பட்டி போய் அவங்க உட்காந்த உடனே அவங்களுக்கு அது கச்சுன்னு சூப்பராக எந்த ஒரு ரிங்கிள்ஸ் இல்லாமல் சுருக்கம் இல்லாமல் சூப்பராக வந்து உட்காருது. அப்படியே போய் போட்டாங்கன்னா இந்த மேல்பாடி அளவெல்லாம் அப்படியே அவங்களுக்கு கரெக்டாக போய் உட்காரும். மேல்பாடி அளவெல்லாம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு அப்படியே இழுத்துக்கிட்டு போகிற மாதிரியோ இல்லைன்னா லூஸாக வர மாதிரியோ அப்படிலாம் நம்ம கொடுக்காம கரெக்டாக அவங்களுக்கு என்ன பாடிக்கு தேவையோ அந்த பாடி அளவு நம்ம கொடுத்து இப்போ கரெக்டாக கொடுத்துருக்கோம். அப்போ அந்த ஷேப்பு போட்ட உடனே அவங்களுக்கு அந்த அழகாக வந்து அது வந்து உட்காரும். ஓகேவா? அந்த இடுப்புலாம் வந்து நமக்கு அந்த கரெக்டாக இந்த சைடெலாம் பாருங்கள், நேராக அப்படியே வருது பாருங்கள், எந்த ஒரு இதுவும் இல்லாமல். இதில் சைடில் வந்து கிராஸ் கட்டிங் கொடுத்துருக்கேன். இந்த பீஸ் மட்டும் கிராஸ் கட்டிங் கொடுத்துருக்கேன். இது ஸ்ட்ரைட் கட்டிங். இது வந்து வெளியில் பார்க்கும்போது உங்களுக்கு காமிக்கிற பாருங்க, வெளியில் பார்க்கும்போது மறைமுகமாக வந்து நமக்கு கிராஸ் கட்டிங் கொடுத்து ஆனால் வெளிப்பார்வையில் ஸ்ட்ரைட் கட்டிங்காக இருக்குது. இதுதான் இதோட விஷயமே. இதோடைய முக்கியமான விஷயமே என்னன்னா, வெளிப்பார்வை வந்து ஸ்ட்ரைட் கட்டிங்காக தான் இருக்கும், ஆனால் மறையிற பக்கம் வந்து கிராஸ் கட்டிங்காக இருக்கும். ஓகேவா?
இதோட வெளிப்பார்வை என்ன? இதுதான் வெளிப்பார்வை. ஓகேவா? வெளிப்பார்வை ஸ்ட்ரைட் கட்டிங், எந்த ஒரு ரிங்கிள்ஸ் இல்லாமல் அழகாக இங்கெல்லாம் வந்து இழுத்துட்டு வராமல் பாருங்க, இப்படி இழுக்காம அப்படியே சூப்பராக இருக்கும். இப்போ நிப்பிள் இறக்குறோம். இப்போ பாருங்க, இந்த நிப்பிள் பாயிண்ட் கிட்ட இங்கே வந்து நம்ம பிடிச்சி இப்படி பேலன்ஸ் பண்ணாங்க இழுவத்தன்மை தெரியல பாருங்க. இதே கிராஸ் கட்டிங்காக தான் என்ன ஆகும், முறுக்கிக்கிட்டு லூஸ் அப்படியே சுருக்க சுருக்கமாக வந்து இழுவத்தன்மை தெரியும். கிராஸ் கட்டிங்னா எப்படின்னா இந்த மாதிரி தெரியும். எங்க இந்த இடத்துல நம்ம அதெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக அதை இதில் ஸ்ட்ரைட் கொடுத்துட்டு இந்த பீஸ் மட்டும் இந்த ஆஃப் கிராஸ் கட் கொடுத்து இந்த பீஸ் மட்டும் கிராஸில் கொடுத்து அவங்களுக்கு அந்த தேவையான அழகு அந்த ஃபிட்டிங்கை வந்து அந்த இழுவத்தன்மையை அவங்க கிராஸ் கட்டிங்கை ஆசைப்படுறாங்க. அப்போ அந்த கிராஸ் கட்டிங்னா எப்படி இருக்கணும், அவங்களுக்கு எப்படி கொடுக்கணும்னு அந்த சைஸ் தேவையான சைஸ் நம்ம கிராஸ் கட்டிங் கொடுத்துருக்கோம். ஓகேவா? இப்போ அவங்க போடும்போது பர்ஃபெக்டாக நீட்டாக இருக்கும். இங்கேயும் நீட்டாக இருக்கும், வெளிப்பார்வையும் நல்லா நீட்டாக இருக்கும், இந்த பார்வையும் நல்லா நீட்டாக இருக்கும். அப்படியே போட்டாங்கன்னா எந்த ஒரு ரிங்கிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக அந்த அக்ராஸ் சொல்லிட்டு நம்ம கரெக்டாக செக் பண்ணி வச்சுக்கனால சூப்பராக பர்ஃபெக்டாக உட்காரும். ஓகேவா? இது எல்லாமே நம்ம ஸ்டிச்சிங் முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வரணும். நம்ம தச்சது பார்க்கும் பொழுது நல்லா நீட்டாக கரெக்டாக யோக்கெல்லாம் வந்து அவங்க இஷ்டத்துக்கு வெட்டாமல் செய்யாமல் இழுத்து பிடிச்சி வைக்காம பத்தும் பத்தாம நம்ம இங்கே என்ன நினைச்சோம், இங்கே என்ன நினைச்சோம், இங்கே என்ன நினைச்சோமோ அந்த அளவுலாம் வரணும். சும்மா ஒரு புள்ளி முனைப்பின வராது, அது பெரிய அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கரெக்டாக நம்ம நினைச்சாலும் வரணும். நம்ம ரெண்டரை நினைச்சிட்டோம்னா ரெண்டரை கட் பண்ணி கொடுத்தோம்னா ரெண்டரை வரணும். அதில் 2 வரதோ இல்லை 3 வரதோ இல்லை இந்த சைடில் கொஞ்சம் கூட குறைய வந்துச்சுன்னா இங்கே சைடில் டாட் பிடிச்சிக்கிறதோ இந்த மாதிரிலாம் வரக்கூடாது. அப்படின்னா நம்ம கட்டிங்கில் நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம்னு அர்த்தம். கட்டிங் பர்ஃபெக்டாக இருந்தால் தான் ஸ்டிச்சிங் பர்ஃபெக்டாக வரும். சரியா? அப்போ தான் நம்ம வந்து கரெக்டாக அந்த ஸ்டிச்சிங்கை எதிர்பார்க்க முடியும். பர்ஃபெக்டாக கட்டிங் கொடுத்து நான் கொடுத்த கட்டிங் அளவு மெஷர்மெண்ட்டு ஸ்டிச்சிங்கில் வரணும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக செஞ்சிருவாங்க. ரொம்ப கரெக்டாக அவங்க எதுலையுமே அவங்க கழிக்க வேண்டியது இருக்காது. எங்கேயுமே கட்டிங் கொடுக்க வெட்டி வெட்டி எடுக்கணுன்ற தேவை கிடையாது. எல்லாமே நீட்டாக அப்படியே கரெக்டாக அவங்க ஏதோ ஒரு பாகம் தைச்சாங்கன்னா ஓகேவா இருக்கும். கரெக்டாக ஊக்குப்பட்டி ஐப்பட்டியா அதுக்கு மட்டுக்கான கிளாத் மட்டும் தான் நம்ம எக்ஸ்ட்ராவா அது வர எக்ஸ்ட்ரா வருதுன்னா கட் பண்ண போகிறாங்க. மீதி எல்லாமே எந்த ஒரு இடத்துலையுமே கூட குறையா வராது. ஜாயின் இங்கே ஜாயின் பண்ணாலும் அங்கே ஜாயின் பண்ணாலும் கையை எக்ஸ்ட்ரா வரதோ கையை குறையிறதோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வருதுன்னா அப்படி வெட்டிக்கங்க அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம கழிக்கிறத டெய்லருங்க கிட்ட கொடுக்கக்கூடாது. மாஸ்டருங்கெல்லாம் கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னா ஃபிட்டிங் வந்து சூப்பராக வரும். நம்ம நினச்ச ஃபினிஷிங் கொடுத்துட்டாலே கஸ்டமர் வந்து நம்ம வந்து நமக்கான கூலியை கொடுத்துருவாங்க. ஓகேவா? அங்கீகாரத்தை நம்ம கொடுப்பாங்க. அப்போ நம்ம அதை தான் மேம்படுறோம்னு அர்த்தம். இந்த மாதிரி தான் நம்ம வளரணும். நம்ம சரியாக திறமையாக செஞ்சு கொடுத்து சிறப்பாக செஞ்சு கொடுத்து அதை நம்ம வளரணும். அதில் பொருளாதார ரீதியாக நம்ம வளர்த்துக்கணும். நம்ம பொருளாதாரத்தையும் இந்த மாதிரியான வளர்த்துக்கும் பொழுது தான் நமக்கு மதிப்போட நம்ம பொருளாதாரத்தோட வளர்கிறதுக்கு நல்லா இருக்கும். நமக்கான மதிப்பு சமுதாயத்தில் கிடைக்கும். நம்மளை அங்கே நம்ம வந்து எப்படி ஒரு அந்த டெய்லர் நம்ம வந்து சில பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி போவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நம்மளும் வரணும்னா நம்ம நேசிக்கணும். நம்ம ஒரு விஷயத்தையும் கவனிக்கணும். எனக்கு இப்படிதான் வரணும், நம்ம இப்படிதான் பண்ணணும், பரவாயில்ல அப்படின்னு மெனக்கெட்டு நம்ம மெனக்கிடணும். மெனக்கெட்டு நம்ம செஞ்சால் மட்டும்தான் இந்த ஃபிட்டிங். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கப்பு உள்ளே வச்சிருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும், ஆனால் கப்பு கிடையாது. பாருங்க, கப்பெல்லாம் கிடையாது. ஓகேவா? இந்த லைனிங்கை இந்த லைன் நான் கிராஸில் தான் கொடுத்துருக்கேன். இதுக்கு இந்த பக்கம் கிராஸில் கொடுத்துருக்கேன். அந்த ஷேப், அந்த கட்டிங் ஷேப், நம்ம கட்டிங் எவ்வளோ கொடுக்கணும், இவங்களுக்கு பாயிண்ட் ஷேப் எவ்வளோ கொடுக்கணும், கீழ்பாடு எவ்வளோ கொடுக்கணும், இடுப்பில் எவ்வளோ கொடுக்கணும், கரெக்டாக எல்லாமே துல்லியமான கணக்கு போட்டு வச்சதுனால தான் இந்த ஃபிட்டிங் அப்படியே வந்து கிடைக்குது. ஓகேவா? இந்த அப்படியே போட்டாங்கன்னா இது அழகாக இருக்கும் அவங்களுக்கு. எல்லாமே இப்போ சின்ன பசங்களுக்கு எல்லாருமே அதிகமாக இதான் விரும்புகிறாங்க. Princess cut, full princess cut விரும்புறாங்க. இதில் ஆஃப் பிரின்சஸ் கட் நிறைய பேருக்கு நல்லாவே செட் ஆகுது. ஓகேவா? நிறைய பேர் இந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த கட்டிங் போட்டு கொடுக்கலாம்.
ஓகே, தொடர்ந்து நம்ம தையல்துறை சேனலில் பயணிக்கலாம். நன்றி.